வணக்கங்க. சற்று முன் சிறையில் நிர்மலா தேவிக்கு ஏற்பட்ட கொடூரம், அவசர அவசரமாக மருத்துவமனையில் அனுமதி. சிறையில் இருக்கும் நிர்மலா தேவிக்கு முதுகுவலி அதிகமானதால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அருப்புக்கோட்டை தனியார் கல்லூரி பேராசிரியை nirmala devi மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் பேராசிரியை nirmala devi, துணை பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோர் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். அவர் ஒரு வருடமாக ஜாமீன் வழங்க கோரி மனு அளித்து அவருக்கு இதுவரை ஜாமீன் வழங்கப்படவில்லை. என்னை மிரட்டி தான் வாக்குமூலம் பெற்றார்கள் என nirmala devi சமீபத்தில் கூறி பகீர் கிளப்பினார். மேலும் nirmala devi விவகாரத்தில் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் உள்ளிட்டோர் தொடர்பு இருப்பதால் நிர்மலா தேவிக்கு ஜாமீன் கொடுக்காமல் இருக்கின்றனர் என nirmala devi வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் கூறியுள்ளார். இந்த நிலையில் சிறையில் இருக்கும் nirmala devi முதுகுவலியால் அவதிப்பட்டு வந்ததாக தெரிகின்றது. இன்று காலை அவரின் முதுகுவலி அதிகரிக்கவே அவர் வலியால் துடித்தார். உடனடியாக அவர் ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அங்கு அவருக்கு தொடர்ந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.